கு.ழ.ந்தைகளுக்கு சிறுநீரக செயலிழப்பு சிகிச்சை வழங்கும் அல் ரன்திஷி மருத்துவமனை மீது தாக்குதல். மருத்துவமனைகளுக்கு எதிராக புதிய போரை தொடங்கிய இஸ்ரேல். வடக்கு காசாவில் உள்ள ஐந்து முக்கிய மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் தற்போது அல் ரன்திஷி என்ற மருத்துவமனையை கவச வாகனங்கள் மூலம் சுற்றி வளைத்து தாக்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு சுமார் முப்பத்தி எட்டு குழந்தைகள் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த மருத்துவமனைக்கு தேவையான எரிபொருள் ஏற்கனவே தீர்ந்துவிட்டதால் செயல்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்திக் கொண்டது. இந்த நிலையில் இஸ்ரேல் இந்த மருத்துவமனையை சுற்றி வளைத்துள்ளது. இது குறித்த வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் பாலஸ்தீனியர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை பத்தாயிரத்து எட்நூற்று பன்னிரண்டு ஆக உயர்ந்துள்ளது. சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களுக்கு மருந்துகளின்றி வினிகர் மற்றும் சர்க்கரையை வைத்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இரத்த வங்கியை கூட விட்டு வைக்காமல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவில் உள்ள முப்பத்தி ஐந்து மருத்துவமனைகளில் பதினெட்டு மருத்துவமனைகள் செயல்பாடுகளை நிறுத்திக் கொண்டுள்ளன. எழுபத்தி இரண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஐம்பத்தி ஒரு மையங்கள் மூடப்பட்டுள்ளன. மருத்துவ மையங்களை குறிவைத்து இருநூற்றி எழுபது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஐம்பத்தி ஏழு ஆம்புலன்ஸ்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. அதில் நாற்பத்தி ஐந்து ஆம்புலன்ஸ்கள் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டுள்ளன.